வணக்கம் என் ஆரியர் மக்களே, சகோதர சகோதரிகளே. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு வீடியோ. இதில் கணவனே கண்கண்ட தெய்வம்னு கேள்விப்பட்டிருக்கோம். கணவனையே காட்டி கொடுக்குற தெய்வம்னு ஒன்று இருக்குது, பார்த்துருக்கீங்களா? அதுதான் என் வீட்டில் இருக்கிற பத்தினி தெய்வம். நான் வச்சிருக்கேன் பாருங்க, சுமி. அதை தான் சொல்கிறேன். புருஷன் எங்கே போகிறேன் என்ன வர்றேன்னு சொல்லி ஃபோனும் பண்ணலை, எதுவுமே கேட்கலை. நான் காலையில் எங்கள் அம்மா வீட்டில் என் மையன் இருந்தேன், நான் வீடியோ எடுத்து போட்டு போனேன். எனக்கு போட்டுக்கிட்டு போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்லைங்கிறது சுமிக்கு நல்லா தெரியும். நேற்று நைட்டு பூரா நான் தூங்கலை, கொசுக்கடியில் உட்காந்து அவதிப்பட்டேங்கிறதும் தெரியும். எனக்கு ஏசி இல்லாமல் தூக்கம் வராதுங்கிறதும் தெரியும். நான் தூங்கலைங்கிறதுனால மத்தியானம் எங்கள் அம்மா வீட்டில் வந்து தூங்கியிருப்பேங்கிறதும் அவளுக்கு தெரியும். நான் என்ன பண்ணேன், காலையில் வீடியோ போட்டேன். அப்படியே கிளம்பி போய் ஒரு டூ வீலர் வேணுங்கிறதுக்காக புது வண்டிக்கு ஒரு கொட்டேஷன் வாங்கினேன். டிவிஎஸ் கம்பெனியில் போய் ஜூபிட்டர் வண்டிக்கு. அப்படியே போய் செகண்ட் ஹேண்டில் போய் ஏதாவது வண்டி இருக்குமான்னு சொல்லி முத்துப்பாண்டி கிட்ட போய், அவர் டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங், அதனால அவர்கிட்ட போய் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி இருக்கான்னு பார்க்கறதுக்காக போய் ரெண்டு மூணு வண்டியை ஓட்டி பார்த்தேன். அதோட வரும்போது ட்ரெஸ்ஸு இந்த பாருங்க, ஒரே ஒரு செகண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கு. இந்த இதுல என்ன இருக்கு, என்னைய போட்டு குரங்காட்டம் ஆட்டக்கூடாது, ரைட்டா? அங்க போயிட்டேன், பூத்தியா வீட்டுக்கு போயிட்டேன், சூப்பர் சாட்லாம் போட்டதெல்லாம் வாங்கிட்டு போய் அங்கே போய் செலவு பண்ண போயிட்டேன். என்ன அது சூப்பர் சாட்டு போட்டால் உடனே வந்துருமா? ஆளும் மண்டையும் பாருங்க. அடுத்த வாரம் வரும், அடுத்த வாரமா, அடுத்த இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே தான் வரும். இதை பாருங்க, ட்ராக் பேண்ட்டு தெரியுதா? ஒன்று, இந்த பாருங்க ரெண்டு, எல்லாம் புதுசு பார்த்துக்கோங்க. ரெண்டு ட்ராக் பேண்ட்டு இதான் ஒன்று போட்டிருக்கேன். மூணு, இந்த பாருங்க, இந்த பனியனு எத்தனை எடுத்திருக்கேன், ஒன்று போட்டிருக்கேன்னா, இந்த ஒன்று போட்டிருக்கேன்னா, இந்த பாருங்க. அதே மாதிரி இன்னொன்று பச்சை கலரில் ஒரு பனியன், ரைட்டா எடுத்திருக்கேனா, தெரியுதா? உனக்கு வர்றேன் விளக்கமாறு, உனக்கு பிய்ய போகுது, வெயிட் பண்ணு. நான் ஆறு மணி லைவ் அங்கே தான் போட போகிறேன். ஒரு செகண்ட் இருங்க, இது வேறு மைக்கு வேறு அங்கிட்ட அங்கிட்டு போகுது, இருங்க தோலில் போட்டுக்கிறேன், அப்போ தான் தெரியும் நான் பேசுகிற வாய்ஸ் கேட்கணும்ல உங்களுக்கு. ஆ ரெண்டு ஆச்சா போட்டிருக்க பனியன் ஒன்று மெரூனு, அது ஒன்று பச்சை, ரெண்டா. இங்கே பாருங்க, இது ஒரு பனியனு தெரியுதா? மூணு, ரைட்டா? இன்னும் ஒரு பனியனு. என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ? நான் என்ன சும்மாவா இருந்தேன்? ஆ இங்கே பாருங்க, இது ஒரு பனியன். மொத்தம் நாலு பனியனு. இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க, கீழே விழுந்துருச்சு. இதெல்லாம் எடுத்துட்டு எங்கள் அம்மா வீட்டில், அதுவும் ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்கேன். எங்கே தெற்கு வாசலில் அந்த கார்னரில். காலையிலேயே கூட மெர்சிமா கேட்டுச்சு என்கிட்ட, ஏதாவது சாப்பாடு வேணுமானே, ஆர்டர் போடவானே, சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கூட கேட்டுச்சு. நான் அதை கூட வேணான்ட்டேன். சரி, யாருக்கும் நம்மளால் தொந்தரவு வேணாம், எதுக்கு அவங்களையும் கஷ்டப்படுத்தணும், என் குடும்ப பிரச்சனை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கூட வேணான்ட்டேன். வெறும் எழுபது ரூபா அந்த தெற்குவாசலில் கிருஷ்ணா பவனா, அந்த கடை பேர் கூட தெரியல எனக்கு சரியா. எப்பயுமே நான் கம்பெனியில் வேலை பார்த்தப்ப அங்கே தான் போய் சாப்பிடுவேன். அங்கே போய் ஒரு சாப்பாடு, சைவ சாப்பாடு, அளவு சாப்பாடு சாப்பிட்டுட்டு நேராக வந்து எங்கள் அம்மா வீட்டில் தூங்கிட்டு, நான் தூங்கும்போது டூ not டிஸ்டர்பில் போடுவேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தூங்கி எந்திரிச்சிட்டு எடுத்து பார்க்குறேன், பார்த்தா சுமி ரெண்டு தடவை கூப்பிட்டுருந்துருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டேன். எங்கே போனீங்க, எங்கே அவள் வீட்டுக்கு போயிட்டீங்களா, கூத்தியா வீட்டில் தான் இருந்தீங்களா, எங்கே போனீங்க, என்ன ஏது அப்படின்னு சொன்னால், நானே காலையிலேருந்து எவ்வளோ டென்ஷனில் இருக்கேன். அவள் அவள் இது இதில் அவள் வீடியோ வேற பார்த்தேன். என்னமோ வந்து கோயிலுக்கு போகலன்னா சாமி குத்தம் ஆயிரும், என் பிடாரி வந்து உன் குடும்பத்தையே சும்மா விட மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வேற போட்டு வச்சுருக்கா. அதை பார்த்ததுலேருந்து எனக்கு இன்னும் மனசுக்கு வந்து ரொம்ப வருத்தம். என்னடா அவ திருந்த மாட்டாளா, சாரின்னு கேட்டிருக்கா, அதில் ஏதோ பேருக்கு மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி ஒரு வீடியோவை போட்டுட்டு, நீ வந்து கோயிலுக்கு வந்தே ஆகணும், வரலன்னா என் சாமி உன்னை வந்து உன் குடும்பத்தையே சும்மா விடாது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கா. நானே ஏகப்பட்ட டென்ஷனில் இருக்கேன், மனக்குழப்பத்தில் இருக்கேன். என்னடா அது இப்படி நம்ம நேர்த்திக்கடை வச்சதுக்கு போகிறதா வேணாமா, அதை நம்ம எப்படி யாருக்கிட்ட கேட்கறது, இது நம்மளா தனியாக போவோமா, இல்லை இவ கூட தான் போகணுமா, இல்லை என்ன தான் இதுக்கு நம்ம முடிவு எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருக்கேன். ரெண்டு தடவை வகுத்தால வேற போயிருச்சு இவ்வளோ பிரச்சனையிலையும். ஏன்னா சாமி விஷயத்தில் நான் விளையாட மாட்டேன், எப்பயுமே தெரியும். ஏன்னா அது வந்து பவர் இல்லாத சாமினாலும் பரவாயில்ல, பவரான சாமி அப்படி இப்படின்னு சொல்கிறா. அது செஞ்சு சொன்ன மாதிரி நடந்திருக்கு. அதையும் ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு மூளையில் போட்டு அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி குழப்பத்தில். இதில் தேவையில்லாமல் இவ இவளுக்கு நான் லைவ் கொடுத்தது ஏன் தப்பா? ஆ இவளுக்கு வந்து வீடியோவே போட விடாமல் அப்படியே சும்மா விட்டுருந்துருக்கணும் இந்த சுமிங்கிறவளுக்கு. லைவையும் கொடுத்து நான் இன்னொரு சேனலை கொடுக்க ஒரே நாளில் நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன், அவர் இங்கே வரவே இல்லை. காலையில் தானே வீட்டில், நைட் தானே ஃபுல்லாக எங்கே அங்கே தானே இருந்தேன், காலையில் தானே கிளம்பி வந்தேன், அச்சுங்க இருந்ததும் உனக்கு தெரியும்ல. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு நிமிஷமும் லைவில் எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே போக முடியுமா? நான் இங்கே போனேன் அங்கே போனேன், இல்லை வேணும்னா சொல்லு, நான் இனிமேல் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா எங்கே இருக்கேங்கிறத ஷார்ட்ஸாகவோ ரீல்ஸாகவோ எடுத்து வேணால் போட்டு விட்றேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவ்வளோ தூரம் ஒரு புருஷனை நம்பாத ஒரு பொண்டாட்டியை நான் இன்னைக்கு தாங்க பார்க்குறேன். ஆ என்ன அர்த்தத்தில் வந்துக்கிட்டு அப்போ என் பேரை கெடுக்கிறது வேறு யாருமே இல்லை, நல்லா தெரியுதா? ஒரு புருஷன் வந்து வெளியே போடானா ஏங்க அவர் என்ன இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுக்குள்ளேயேவா கிடக்க முடியும்? அவருக்கு வேறு வேலை இருக்காதா? எங்கேயாவது போயிருப்பாருப்பா, வருவாருப்பா, சாயங்காலம் லைவ் போட பத்து மணி லைவ் வேற இருக்குது, நான் போடுவேன். நேற்று அப்படி தான் அங்கே உட்காந்து லைவை போட்டு தேவையில்லாமல் அந்த இதில் தேனா முண்டை அந்த முண்டைன்னு வார்த்தைகளை விட்டு என் சேனலும் போகிறதுக்கா? அதுக்காகத்தான் நான் அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் வேணான்னு சொல்லி எங்கள் அம்மா வீட்டில் வந்து வீடியோ போகிறேன். காலையில் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு நான் வந்து ஒம்பது மணி பத்து மணிக்கு அங்கே வீடியோ போட முடியுமா சுமி வீட்டில் காலையில் வீடியோ? அதனால தான் இங்கே வந்து போட்டேன். என் மகனும் இருந்தான்ல, எல்லாம் பார்த்தீங்கல்ல. அப்புறம் எதுக்கு உட்காந்துக்கிட்டு லைவில் அவர் இங்கே வரலை, அவர் போயிட்டார் போல அப்படின்னு சொல்லி எதுக்கு நீ தேவையில்லாமல் நீ கோர்த்து விட்ற? இல்லை கோர்த்து விட்றதுனால உனக்கு என்ன லாபம்? என் பேரை என் தங்கச்சிகள்கிட்ட இருந்து கெடுக்கிற.
அவர் வந்து இப்படிதான், அவர் நல்லவர் கிடையாது. எனக்கு யாருக்கு சூப்பர் சாட்டு போட்டதில் வயித்தெரிச்சல் இருந்துச்சோ இல்லையோ, உனக்கு பயங்கரமான வயிற்று வை வயித்தெரிச்சலாக இருக்கும் போலயே. ஆ அப்படியே போனை போட்டு இப்போ என்னப்பா என்ன ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டால், எங்கே இருந்தீங்க, ஏன் ஃபோனை எடுக்கலை, ஏன் உனக்கு தெரியாதா நான் டூ not டிஸ்டர்பில் போட்டு தூங்க மாட்டேன்னு, ஆ நீங்கள் வந்து எங்கே போனீங்க? நான் கேட்டேன், நீ ஏதோ வீடியோவில் உட்காந்துக்கிட்டு நான் இங்கே இல்லை அங்கே இல்லை சூர்யா வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லி சொன்னியாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஆமாம் நான் தான் சொன்னேன் அப்படின்னா, நான் போனதை நீ பார்த்தியா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நேற்று போட்ட சூப்பர் சாட்டை பூரா எனக்கு நீங்கள் கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்ட்டா. அப்போ இவ எதுக்கு இருக்கா? பணத்துக்கா? ஒரு மனுஷனை வந்து நிம்மதியாக தூக்கம் இல்லைன்னு சொல்லி தூங்குறது ஒரு தப்பா? எந்திரிச்சு போய் ட்ரெஸ் எடுக்க போனது ஒரு தப்பா? முத்துப்பாண்டியை போய் பார்க்க போனது தப்பா? எனக்குன்னு செகண்ட் ஹேண்டாக ஒரு வண்டி வாங்க போனது ஒரு தப்பா? இது எல்லாத்துக்கும் பதில் நீங்கள் தான் சொல்லணும், சரியா? இந்த ஆச்சு ஏழு நிமிஷம், இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். இதுக்காக நான் வந்து எட்டு நிமிஷம் வீடியோ கிரியேட்டிவ் பண்ணிலாம் போடலை. எனக்கு என்ன விஷயமோ அதை சொல்ல வர்றதுக்காக தான் வந்தேன், சொல்லிட்டேன், சரியா? அது ஏழு நிமிஷமாக இருக்கட்டும் எட்டு நிமிஷமாக இருக்கட்டும் எனக்கு தேவை கிடையாது. ஆனால் நியாயத்தை நீங்கள் சொல்கிறீங்க. ஆறு மணி லைவில் நான் கேட்பேன். ஆறு மணி லைவு சுமி வீட்டில் தான் வச்சு நான் போட போகிறேன். நீங்கள் சொல்லுங்கள், நான் கெட்டவனா நல்லவனா, உண்மையிலேயே நான் சூர்யா வீட்டுக்கு போனேனா போகலையா, இந்த சாமி விஷயத்தில் வந்து நான் என்ன முடிவு எடுக்கணும், கோயிலுக்கு போகிறதா வேணாமா, எல்லாத்துக்குமே நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும். நான் ஏற்கனவே ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன், சரியா? இதை உங்கள்கிட்ட விட்டுறேன். ஏன்னா என் கூட இருக்கிறவளே சரியில்லை, நம்பிக்கையான ஆள் கிடையாது. என்னைய வந்து புருஷனையே வந்து இப்படி மக்கள் முன்னால் பப்ளிசிட்டியில் தேவையில்லாமல் அவமானத்தையும் அவப்பெயரையும் கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு சுமி எனக்கு தேவையா? இல்லை எங்கள் அம்மா வீட்டிலேயே நான் முழுசாக இங்கேயே இருந்துடலாமா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான். அங்கேயே இருன்னு சொன்னால் சுமி வீட்டிலேயே இருக்கேன். ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு இருப்பேன், பத்து மணிக்கு லைவ் போடுவேன், மணிக்கு ஒரு தடவை உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டோ வீடியோவோ போடுறேன். இல்லை அண்ணே உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் நல்லா வருதே, நீங்கள் நாங்கள் சொல்லாமல் சூர்யா வீட்டுக்கு போவோ இல்லை கோயிலுக்கு போவோ மாட்டீங்க அப்படி நம்பிக்கை இருக்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஆறு மணி லைவில் வந்து கமெண்ட் போடுங்க, ஓகேவா? நன்றி, பாய், வணக்கம்.